இப்போ வந்து சுகப்பிரசவம் பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாகிட்டே வருது. இது வந்து மருத்துவத்தின் வெற்றியா இல்லை இயற்கையின் தோல்வியா மேடம்? இதுக்கு சித்தால என்ன ஒரு மருத்துவம் இருக்கு மேடம்?
இப்போது சுகப்பிரசவம் சொன்னால் ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான். நம்ம அந்த கன்சீவ் ஆன டைமில் இப்போல்லாம் வந்து பார்த்தோம்னா பெட் ரெஸ்ட்டில் இருந்துகிட்டே குழந்தை பேர் வரைக்கும் நம்ம பெட் ரெஸ்ட்லேயே இருக்கணும் மாதிரியான ஒரு நிலைமை வந்துருச்சு. இப்போ நீங்கள் முன்னாடி கேட்ட ஐவிஎஃப் சென்டர்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா? இப்போ ஐவிஎஃப் மூலயமா நம்ம குழந்தை பெற்றெடுக்கிறோம்னா ஒன்ஸ் நம்ம வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு, ஸோ அந்த டேட்லேருந்து அவங்க டேட் ஒன்று நோட் பண்ணி கொடுப்பாங்க, இந்த டேட்டில் டெலிவரி, அந்த டேட் வரைக்கும் பெட் ரெஸ்ட்லேயே இருக்கணும்.
ஓகே.
இது ஒரு ரீசன். தென் அடுத்தது என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்மளாவே நிறைய பேர் கற்பனை பண்ணிக்கிற விஷயங்கள் என்னென்னா, வீட்டில் இருக்கவங்களா இருக்கட்டும், ஸோ தாய்மை அடைஞ்சிருக்கிற பெண்ணாக இருக்கட்டும், இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது. ஸோ இந்த மாதிரி டைமில் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும். ஸோ அடுத்தது அந்த வேலைகள்ன்றது குறைஞ்சிக்கிட்டே வருது. அதே மாதிரி உணவு முறைகள் முன்னாடியெல்லாம் பார்த்தோம்னா எப்படி நம்ம வந்து பியூபர்ட்டி அட்டன் பண்ண பெண் குழந்தைக்கு ஸ்பெஷலாக ஒரு டயட் கொடுக்குறோம், கன்சீவாக இருக்கிற டைம்லேயும் நமக்கு வந்து அது மாதிரி ஸ்பெஷல் டயட் இருக்குது.
ஆ.
ஸோ அதையெல்லாம் எடுக்காமல் எல்லாமே வந்து வாமிட் வருது, அதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கோ, விட்டமின் கம்மியாக இருக்குது, ஸோ அதுக்கு ஒரு மல்டி விட்டமின் இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம், ஆயில் இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம், இந்த மாதிரியே நம்ம மருந்து மூலியமாகவே குழந்தைய வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம் கருவிலிருந்தே. ஸோ அதனாலேயும் வந்து பார்த்தோம்னா சிசரியன் அதை நோக்கி போகக்கூடிய சுகப்பிரசவம்ன்றது குறைஞ்சிட்டு வர்றதுக்கு இது ஒரு முக்கியமான காரணங்கள். இன்றைக்கி சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா ஸோ ப்ரெக்னென்சி அந்த டைமில் first trimester, second and third ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு தரக்கூடிய மருந்துகள், சித்த மருந்துகள் அப்படின்றது இருக்குது. இன்றைக்குமே வந்து சித்த மருத்துவமனைகள்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பெண்ணுக்குமே அது வந்து சித்தா பெட்டகம்னே பேர், அது கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ஆ.
ஸோ எந்த மாதிரி அந்த தாய்மை அடைஞ்ச பெண்ணுக்கு ஒவ்வொரு மாதமும் எந்த மாதிரியான மருந்துகள் எடுக்கணும், ஊட்டச்சத்து நிறைந்த மூலிகை சார்ந்த மருந்துகளை நம்ம கொடுக்குறோம்.
ஊட்டச்சத்து.
ஸோ அதிகமாக வாமிட் இருக்கா, ஸோ அனிமிக்காக இருக்காங்களா, அதற்கேற்ற மாதிரியான மணப்பாகு, மாதுளை மணப்பாகு சேர்த்து கொடுக்கறது, பாவன பஞ்சாங்குல தைலம் சேர்த்து கொடுக்கறது, சௌபாக்கிய சுண்டி தாய்மை பேர் அடைஞ்ச பிறகு நல்ல பால் சுரப்பை தூண்டுவதற்கு இந்த மாதிரி லேகிய வகைகள், சௌபாக்கிய சுண்டி, இந்த மாதிரி லேகிய வகைகள் கொடுக்கறதும் சித்தால இருக்குது. ஸோ அதை நோக்கி அதை கொஞ்சம் கான்சன்ட்ரேட், இது தெரியாமலே இருக்குது நிறைய பேருக்கு.
ஓகே.
ஸோ ப்ரெக்னென்சி டைமில் சித்தா மெடிசன்லாம் எடுக்கலாமா, இவ்வளோ இருக்கான்றது தெரியல.
ஸோ அவங்களுக்கு அந்த போதிய விழிப்புணர்வு இல்லைன்னு சொல்கிறீங்க.
இல்லை.